Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி வாழைக்காய் வச்சு ஒரு சிப்ஸ் பண்ணிடலாம். வாழைக்காய் சிப்ஸ் இது ரைஸுக்கு சூப்பராக இருக்கும். இது ஈஸியாக நம்ம அஞ்சு நிமிஷத்தில் பண்ணிடலாம். சைட் டிஷ் இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். சிப்ஸுக்கு ரெண்டு வாழைக்காய் எடுத்துக்கோங்க. இது தோலை நீக்கிட்டு நம்ம ரவுண்டாக கட் பண்ணி வச்சுக்கலாம். முன்னாலே பின்னாலே கட் பண்ணிடுங்க. தோலை வந்து துருவி எடுத்துக்கிட்டு நம்ம ரவுண்டாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வாழைக்காயில் உள்ள மேலே உள்ள தோல் எடுத்தாச்சு. ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நீங்கள் நைஸாக கட் பண்ணி வச்சிருந்தா நல்லா கிறிஸ்பியாக பொரிச்சு எடுக்கலாம். இந்த மாதிரி நைஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. வாழைக்காய்க்கு மசாலா பொடி ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு உப்பு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஜீரகத்தூள் கால் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. காயத்தூள் கால் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு ஸ்பூன் வத்தத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இருக்கட்டும். இந்த மசாலா இப்போ நம்ம வந்து வாழைக்காவை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகுதுல, வாழைக்காய் ஆட் பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வாழைக்காவை நல்லா கிறிஸ்பியாக பொரிச்சு எடுத்துக்கலாம். இது நமக்கு கிறிஸ்பியாக பொரிஞ்ச உடனே இந்த எண்ணெய் கொதிக்கிற ஓசையெல்லாம் அடங்கிரும். அப்போ நம்ம எடுத்துடலாம் இதை. சில இப்போ வந்து கிறிஸ்பியாக நமக்கு பொரிஞ்சு வந்திருக்கு. இதை எடுத்துருங்க. இதை லைட்டாக இப்படி கிண்டி கிண்டி விட்டுக்கோங்க. ஃப்ரை பண்ணோம்ல, அதை ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் நம்ம மிக்ஸ் பண்ணி மசாலா மிக்ஸ் பண்ணி வச்சோம்ல, இதை போட்டு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிடுங்க. நல்லா ஸ்பைஸியாக இந்த வாழைக்காய் இருக்கும். இது ரைஸுக்கு நல்லாயிருக்கும். ரைஸுக்கு சைட் டிஷ்க்கு சூப்பராக இருக்கும். தயிர் சாதம், சாம்பார் சாதம், பருப்பு சாதம் எல்லாத்துக்குமே இது நல்லாயிருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஈஸியாக நம்ம பண்ணிடலாம் வாழைக்காய் வச்சு. இந்த ஸ்பைசியான வாழைக்காய் சிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மால்ஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.